Hello friends, J M Tamil Solar Tech கூடியுள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்தவாசிலேருந்து அண்டூர் தாங்கல் அப்போ அந்த ஊர் படுக்கு தான், ஓகேங்களா.
ஆண்டு
அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு தான். அங்கே பாருங்கள், எல்லாமே நெல்லுக்கைனி ஆயில் மோட்டர் வச்சுருக்கிறேன். இது வந்து கிணறு, அப்பாவுக்கு தான் போட்டு கொடுக்க போகிறேங்க. அதுக்கு முன்னாடி முன்னாடி முதல் முறை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஆயில் மோட்டர் வச்சுருக்கிறேன் அப்படியே அதுக்கு வந்து அதையும் வச்சுன்னு இந்த மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு மூணு பேனல் போட்டு மூணு இன்ச்சு டெலிவரி நெல்லுக்கைனிக்கு போடுறாங்க, ஓகேங்களா. இது ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல் வீடியோ இருக்கும். எப்படி ஃபிட் பண்ணுறேன், எவ்வளோ தண்ணி வருதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உங்கள் பேருப்பா?
சந்திரங்க.
சந்தனா. சரி, வந்து பார்க்குறேன்னா பாருங்கள்.
போகிறாங்க பாரு.
ஆ
இந்த நான் ஆறா சொல்ல நிறைய இருக்குது.
ஆ இப்போ ஆ ஐநூற்றி நாற்பது மூணு பேனல், ஓகேங்களா. போட்டு முடிச்சாச்சு. ஒயர் பைப் வாங்கினோம். இது வந்து மோட்டர் தொள்ளாயிரம் வாட்ஸு, ஓகேங்களா.
ஆ ஆ
இங்கே ஃபிட் பண்ணி வச்சுன்னுக்கிறேன். ஒயர் பைப்பு ஒயர் மட்டும் வாங்கின்னு வரணும், அதனால் வந்து வெயிட் பண்ணிக்கிறேங்க.
சரி சரி சரி.
சரி போமாடா. இல்லை, அவருக்கு வீடியோ எடுக்கிறார்.
அப்படி தூக்கி பிடிங்க, தூக்கி பிடிங்க.
போக முடியல. ஆ
ஆ ஆ ஆ பாரு பாரு, போ போனா போனா போனா.
இன்னும் வெயில்லாம் நல்லா இருக்கு.
செம்மையா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு டெலிவரி, மூணு பேனல், ஓகேங்களா.
இன்னும் எல்லாரும் வந்திருக்காங்க, நேரம் ஆகுது.
மூணு பேனல் நானூற்றி நாற்பத்தஞ்சு போட்டு பாருங்கள். தண்ணி பாருங்கள்.
அப்புறம் ஒரு வீடியோ போடுறேன், எல்லாம் வருவாங்க.
அப்பாங்க பாருங்க,
கூப்பிடா தண்ணி
ரீசார்ஜ் தான் பைப்பு மடியுது.
ரெண்டரை இன்ச்சு டெலிவரி. அது இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி பார்ட்னராக போட்டுக்கிறாங்க, ஓகேங்களா.
அண்ணன் தம்பி.
ரெண்டு பேரும் போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி விவசாயிங்க இருந்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டுக்காங்க. மூணு பேனல் ரெண்டு பேனல் போட்டாலே ஓடும். கம்மி தண்ணி வேணா ரெண்டு பேனல், மூணு பேனல் போட்டால் ஓகே தண்ணி, ஓகேங்களா.
ஆ
வெயில் ஏற ஏற ரொட்டேஷன் ஆகும், இன்னும் அதிகமாக வரும், ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லிட்டர் தண்ணி வரும் மூணு பேனலில், கரண்ட் மோட்டர் மாதிரி வரும். கிராமத்தில் இருக்கிறவங்க ஆயில் மோட்டர் வச்சு இப்போ தான் ஓட்டிருந்தாங்க, அதில் ரிப்பேர் ஆயிடுச்சு, ஓகேங்களா. இவர் ரொம்ப நாள் ஃபோன் பண்ணி உடனே வந்தார்.
அந்த அதையும் காமிண்ணா, அதையும் காமிங்க.
அங்கே பாருங்க,
ரிப்பேர் ஆயிடுச்சு. அண்ணன் வீடியோ பார்த்து
ரிப்பேர் ஆயிடுச்சு. அதுதான் உடனே வந்தேன், ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொன்னேன்.
ஒரே ஒரு நாள் தான் உடனே உடனே போனா உடனே வந்துட்டாரு.
ரெடி பண்ணி உடனே எடுத்து வந்து போட்டு விட்டேன்.
நான் வருவாருன்னு நினைக்கவே இல்லை. நான் ஒரு வாரம் மேலே ஆகும்னு நினைச்சேன்.
இல்லை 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 உடனே வந்துட்டேன்.
அதான் வந்து அந்த சொன்ன
ஏன்னா விவசாயத்துக்குன்னா நம்ம முன்னுரிமை நம்மளுக்கு எப்பயுமே. ஏன்னா நம்மளுக்கு விவசாயம் இருக்குது இல்லை, அதனால கஷ்டம் தெரியும். பாரு, இதை காட்டின உடனே அதை ரிப்பேர் ஆன உடனே வந்து உடனே போட்டு கொடுத்தாரு. வேற ஆளை வந்து கம்மு நிற்க வச்சுட்டோம் கோயம்புத்தூர்ல. கேட்டு அவங்களாம் கம்பெனிக்கார பெரிய பெரிய ஆளுங்க. விவசாயத்துக்கு நம்பர் ஒன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை, காசு தோசை தான் பார்த்தோடுது.
தானே.
இது போதும்.
தண்ணி பாருங்க போட்டு
ஆ ஆ
இதுக்கு மேலே என்ன இறக்குது நமக்கு?
இது பூரா விவசாயம் பாருங்க எல்லாமே.
தண்ணி
ஓகேவாப்பா? உங்களுக்கு ஓகேவா?
ஏ இந்த அளவுக்கு பரவாயில்ல அண்ணா, நல்லா தானே இருக்கு.
ஓகேவாப்பா?
எங்கெங்கன்னா இந்த அளவுக்கு
போட்டு எடுத்து
கொஞ்சம் அப்படியே வந்து நில்லுங்கண்ணா பக்கா.
இங்கே வாங்க வாங்க, ஒரு போட்டோ முடிச்சு.
வயலில் ஒரு உள்ள போவோம்.
இந்த பக்கம் பாருங்க. இங்கே இங்கே.
பார்த்து இன்னும் எதுவும்
போடுவாங்க, இல்லை போடலாம் கூட பரவாயில்ல. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா?
ஷேர் பண்ணு.
விவசாயத்துக்கு யூஸ் ஆகுதுன்னா.
ஆ பிடிக்காமலாம் இருக்கேன், பிடிச்சதுன்னா நான் பிடிச்சிதான் நானே இது பண்ணேன்.
இல்லை ஒரு வாசல் இல்லை, அவன் தான் பணத்துக்கோசம் போடுறாங்கல்ல.
அதுதான்.
இது வந்து என்னுடைய சந்தோஷம். ஓகேங்களா? விவசாயத்துக்கு வந்து சந்தோஷம். ஃபியூச்சர் விவசாயம் தான் யார் இருந்தாலும்.
ஆமாங்க.
ஓகேங்களா?
ஆ இது நாங்கள் நான் இருபது முப்பது வருஷமா இருக்கேன் நான் இந்த மாதிரி இது இந்த ஆயில் இன்ஜினோட முப்பது வருஷமா இருக்கேன்.
இதே கடையில் நானும் அப்படித்தான்
எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவுக்கு அப்பா எல்லாமே இதுதான். இப்போதான் வந்து என்னோட இது அதனால நான் மாற்றி பண்ணியிருக்கேன், ரெடி பண்ணியிருக்கேன்.
சந்தோஷம். மாற்றி ரெடி பண்ணிக்கிறேன். கடைசி வரையிலும் நல்லா ஓடணும்னு எனக்கு ஒரு சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகேங்களா? நல்லா ஓடினே இருக்குன்னா கஷ்டப்படக்கூடாது யாரும்.
இல்லை இல்லை ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இல்லை பயிரில் பண்ணேன்.
ஃப்ரெண்ட்ஸ், பின்னாடி பார்த்தீங்களா, அழகே தனி தான் விவசாயத்துக்கு. ஓகேங்களா? விவசாயம் பண்ணுறது தான் நம்மளுடைய நோக்கமே. விவசாயம் சாப்பாட்டுக்கோசரம் தான் எல்லோரும் ஓடுறாங்க. காசு அடிக்க வச்சாலும் ஒன்றும் இல்லை, நோட்டாக மாறிடும். விவசாயம் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லை கொடுத்துட்டு வேறு எதனா வந்து சாமாரிச்சு இந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்டமாற்று முறையில் தான் பண்ணாங்க. நாமளாம் என்ன பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு ஒரு மதிப்பை கூட்டி விவசாயத்தை விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு பொருளினுடைய மதிப்பை வச்சுங்க. அது அவன் அவன் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆளுங்க அடிக்கிறாங்களே இல்லை, நம்ம எவன் அதிகமாக வந்து வீரனாக்கிறேன்னா அவன் வந்து நம்மளை தாழ்ந்தவனை வந்து அடிச்சுட்டு பொருளை பூரா பிடின்னு போயிடுவாங்க. இல்லை அந்த மாதிரில வந்து பார்த்தீங்கன்னா காயின்ஸு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நோட்டாக வந்துருச்சு. இப்போ எவ்வளோ இருந்தாலும் நோட்டை அடுக்கி வைக்கலாம், ஆனால் சாப்பாட்டு இதை அடுக்கி வைக்க முடியாது. ஓகேங்களா? இதுதான் உணவு தான் ஃபஸ்ட்டு. விலங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விலங்கு எல்லாம் இது பண்ணுதுங்க, எல்லாம் உணவுக்கோசரம் தான் ஓடுது, ஓடியாடுது, இருக்கிற வரைக்கும் ஓடுது. உணவை தேடி தேடி தான் இருக்கிறது வாழ்ந்துட்டு போகுது. உணவு தான் ஃபஸ்ட்டு, எல்லாருக்குமே அது தெரியும். தெரிஞ்சாலும் இதுக்கு முன்னுரிமை கொடுக்கறத சும்மா பேச்சு மட்டும் தான் எல்லோரும் பேசுவாங்க. விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுத்து எல்லாருக்கும் சும்மா ஃப்ரீயாக கரண்ட் கொடுக்குறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்க சோலார் போட்டு கவர்மெண்ட்டே கொடுச்சுன்னா நிறைய பேர் ஏழைங்கள்லாம் விவசாயிகள்லாம் படுவாங்க. அந்த இதே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, இதை சொ ஆமாம் மானியம் கொடுத்த நான் மானியம் வீடியோ போடலாம்னு நினச்சேன். மானியம் வீடியோ போட்டாலேயும் அதுக்கே வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கூட ஒரு ஐநூறுரூவா கேட்பாங்க எல்லாருமே. விவசாயத்துக்குன்னு ஒரு ஒன்று கூட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் யாரும் போக மாட்டாங்க. ஒரு பெட்ரோல் செலவு கூட கேட்கலாம், ஆயிரம் ஐநூறுரூவா கண்டிப்பாக கேட்பாங்க. அடுத்த வீடியோவில் போடுறேன் கண்டிப்பாக மானியத்தை பற்றி. மானியம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு சோலார்லாம் வருதுல்ல அந்த மாதிரி, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். பாருங்கள் பசுமை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? நல்லா ஆயில் மோட்ரு, கிணத்துல தண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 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 அடி இறங்கிடுச்சு ஃபுல்லாகவே. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சேத்துப்பட்டில் இன்னொரு மோட்ரு போடணும், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ இருந்தால் மட்டும். ஓகேங்களா? அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெயமாதேஷ். பாய். தென்னை மரம் இருக்கிறதுனால தள்ளி போட்டுனுது.